அண்மை செய்தி. அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் சம்மேளனம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம். காவல்துறை போக்குவரத்து கழக மோதல் போக்கினை தடுத்து போக்குவரத்து கழகத்தை பாதுகாக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். காவல்துறையின் இந்த நடவடிக்கையை முதலமைச்சர் தடுத்து நிறுத்தி அறிவுரை வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் உள்ளார். சுகந்தகுமார், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. காவல்துறை போக்குவரத்து கழகங்கள் மோதல் போக்கினை தவிர்ப்பது, போக்குவரத்து கழகங்களை பாதுகாத்திடுவது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் தொழிலாளர் சம்மேளனம் சார்பாக கடிதம் எழுதியுள்ளனர். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், சில நாட்களுக்கு முன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் பேருந்தில் ஏறி பயணம் செய்த காவல்துறை காவலர் பயணச்சீட்டு பெறாமல் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் சமூக வலைதளங்களில் பத்திரிகையிலும் வெளிவந்ததாக என்றும், காவல்துறை காவலர்களுக்கு பேருந்தில் இலவச பயணம் கிடையாது என தெரிவுபடுத்திய போக்குவரத்து துறையின் செய்தியும் வந்துள்ளது எனவும், கடந்த இரண்டு நாட்களாக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளை மறித்து காவல்துறை அபராதம் விதித்தும் செய்திகளும் வந்துள்ளது என்றும், இவை அனைத்தும் தங்கள் கவனத்திற்கு நிச்சயமாக வந்திருக்கும் எனவும், எனவே இந்த போக்கினை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்றும், தங்கள் வசமுள்ள காவல்துறைக்கு அறிவுரைகளை வழங்கிட வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்படுத்தும் அனைத்து இலவச பயண திட்டங்களின் முழு பயண கட்டண தொகைகளையும் அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்றும், பொது போக்குவரத்து சேவை என்பது இன்றியமையாதது என்றும், அரசு போக்குவரத்து கழகங்களை அறிவு அழிவு பாதையில் இருந்து மீட்டெடுக்க வேண்டியது தமிழக அரசின் தலையாய கடமையாகும் என்றும் இதில் குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் காவல்துறை போக்குவரத்து துறை மோதல் போக்கினை தடுக்க வேண்டும் என்றும், போக்குவரத்து கழகங்களை பாதுகாத்தீர்கள் என்றும் முதலமைச்சருக்கு இந்த கடிதத்தின் மூலம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஐயா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.